ஐயோ கடவுளே கடவுளே, பொம்பளை பிள்ளைங்க இருக்கிற வீடா இது? காலையில 8 மணி ஆகுது, இன்னும் தூங்கிட்டு இருக்காளுங்க. ஏ திவ்யா, கவி, திவ்யா, ஏ கவி ஏஞ்சிரு. திவ்யா, கவி ரெண்டு பேரும் ஏஞ்சுங்க. மணி ஆகுது, விளக்கு போட்ட நேரத்துல தூங்கிட்டு இருக்காளுங்க. திவ்யா, ஏமா இப்படி காலையில விடிஞ்சோனே கத்திக்கிட்டு கிடக்கா? இன்னைக்கு College leave தானே? எட்டி காலையிலேயே சாமிக்கு விளக்கு ஏத்தியாச்சு. விளக்கு ஏத்தின நேரத்துல இப்படி தூங்கிட்டு இருக்காதியே. ஏன் என்ன மட்டும் கத்துற? அவளையும் கத்த, அவளும் தானே தூங்கிட்டு இருக்கா. நீ சொல்ல சொல்ல பாரு, படுத்துக்கிட்டு தானே இருக்கா. ஏன் என்னையே பிடிச்சி எடுக்கிற? மூஞ்சில குத்துனா மூஞ்சி பேந்துரும் பாத்துக்கோ. நீயும் தானே தூங்கிட்டு இருந்த. இம்மா வாரத்திலேயே 2 நாள் தாம்மா College லீவு, அதுல கூட எங்களை தூங்க விடுமா? ஏண்டி நான் இவ்வளவு நேரம் தமிழ்ல தானே பேசிக்கிட்டு இருக்கேன், வேற என்ன தெலுங்குலயா பேசிக்கிட்டு இருக்கேன்? ஏண்டி விளக்கு ஏத்தியாச்சுடி, விளக்கு ஏத்தின நேரத்துல இப்படி தூங்காதீங்க. ஓ அருமா மக ஏஞ்சிட்டாளா? அவளா ஏஞ்சிட்டா, அவ குளிக்க போயிருக்கா. ஏ கவி ஏஞ்சிரு. ஒரு 10 நிமிஷம் தூங்க விடுமா? 10 நிமிஷம் இல்ல, ஒரு செகண்ட் கூட நீங்க தூங்க கூடாது. போய் குளிங்கடி, பல்லு விளக்கிட்டு. 10 நிமிஷம் கழிச்சு நான் வருவேன், அதுக்கட்டி நீங்க குளிச்சு இருந்திருக்கணும். இல்ல கையை சுக்கு சுக்கா முறிச்சிருவேன். கேக்குறாளுங்க ஒரு செகண்ட் 5 மாடுன்னு. இந்த அம்மா இப்படிதான், நம்ம கொஞ்ச நேரம் தூங்குவோம். எம்மா கவி திரும்பி தூங்குறா. உன்கிட்ட நான் ஏதாச்சும் சொல்றேன்னா ஏண்டி என் உயிரை எடுக்கா? ஏண்டி அம்மா என்ன சொல்லிட்டு போனா? 10 நிமிஷத்துல எல்லாம் குளிச்சுட்டு இருக்கணும்னு தானே சொன்னா. போய் குளி. நீ குளி. நான் குளிச்சா ரொம்ப நேரம் ஆகும், அப்ப நீ தான் அம்மா கிட்ட அடி வாங்குவா. அம்மா கிட்ட அடி வாங்குறது கட்ட போகிறது தான் நான் பாத்துக்கிறேன், நீ உன் வேலையை பாரு. அப்புறம் அம்மா கிட்ட அடி வாங்கி சாவு. ச்சே, கடவுள் எதுக்குதான் எனக்கு இப்படி ஒரு அக்காவை கொடுத்து தொலைஞ்சாரோ? கடவுளே ராமாயணா, கடவுளே, அடுத்த வருஷமாச்சும் நாங்கள் ஒரு பெரிய பங்களாவா வாங்கணும். இங்க சோத்துக்கே நாங்களாம் சிங்கி அடிச்சுக்கிட்டு இருக்கிறோம். இந்த நெல்ல உனக்கு என்ன 2 பங்களான்னு நீ கேட்ப. நாங்களும் படக்கூடாத கஷ்டம் எல்லாம் பட்டுட்டோம். இப்போ ஒரு சின்ன மீனுக்கு கூட நாங்களாம் சிங்கி அடிச்சுக்கிட்டு கிடக்கோம். தயவு செஞ்சு கூடை ஏறி கோழி பிடிக்கிற மாதிரி நாங்கள் கூடை ஏறி பங்களா பிடிக்க ஆசைப்படுறோம். தயவு செஞ்சு அடுத்த வருஷமாச்சும் இதை விட இன்னும் பெரிய பங்களாவா எங்களை பிடிக்க வைக்கணும் தாயே. ஆமாயா, நாங்களே சோத்துக்கெல்லாம் சிங்கி அடிச்சு சிங்கி அடிச்சு சிங்கி அடிச்சு எங்களுக்கு சிங்கி அடிக்கிற அளவுக்கு ஆயிடுச்சு.
இப்படி சோத்துக்கு சிங்கி அடிக்கிற நாங்க அடுத்த வருஷம் ஒரு பெரிய பங்களால ஜிங்கி ஜிங்கி ஜொங்கு ஜொங்குன்னு நாங்க இருக்கணும்.
அதுக்கு நீதான் யாரு புரியணும்?
கடவுளை மட்டும் நம்ம குறை சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது. நம்மளும் அதுக்கு ஏற்ப முயற்சி எடுக்கணும். அடுத்த வருஷமாச்சும் ஒரு நல்ல போஸ்டிங்க்கு போக பாரு. எப்படியாச்சும் உன் பாஸ மயக்கி ஒரு நல்ல போஸ்டிங் பிடிச்சிரு. உன் பாஸ் மனசுல மட்டும் நீ எடை பிடிச்சுன்னு வெயி, அடுத்த ப்ரொமோஷன் உனக்கு தான். அப்படியே உன் பாஸுக்கு இந்த எடுப்படி வேலை தான் செஞ்சுக்கிட்டே இரு. அப்பதான் பாஸுக்கு இந்த வாழையப்பா மேல ஒரு நம்பிக்கை வரும். அந்த நம்பிக்கையை நீ கடைசி வரைக்கும் தக்கு பிடிச்சுக்கணும். அப்பதான் எக்ஸ்ட்ராவா பாஸ் உனக்கு சேலரி போடுவாரு. அப்புறம் இதை விட இன்னும் பெரிய பங்களாவா வாங்கலாம். அப்ப ஏசில ஜிங்கு ஜிங்கு ஜொங்கு ஜொங்குன்னு நம்ம டான்ஸ் ஆடிட்டு இருக்கலாம். அதை மனசுல வச்சுக்கிட்டே இரு. ஆமாங்க, அவன் சொல்றான் இவன் சொல்றான்னா காதுல போட்டுக்காதீங்க. உங்க பாஸ் எப்படியாச்சும் மயக்க பாருங்க. அது மட்டும் தான் நம்ம குறிக்கோளா இருக்கணும். நம்மனா சிங்கி அடிக்கிறதுக்கு பிறந்த குடும்பம் இல்லடா, ஜொங்கு ஜொங்குன்னு இருக்கிறதுக்கு பிறந்த குடும்பம். இந்த நாச்சி அம்மா பேரை நீ தான் காப்பாத்தணும்.
சரிம்மா, அதுக்கான முயற்சி எடுத்து எப்படியாச்சும் என் பாச மயக்கிடுறேன்.
அது மொத செய்யுங்க.
சரி, நான் வேலைக்கு போயிட்டு வரேன்.
சரி, பத்திரமா போ.
சரி, போயிட்டு வரேன். பிள்ளைங்களை போட்டு அடிக்காத.
உங்க பிள்ளைங்க ரொம்ப ஓவியம், அவளுங்க அடிக்க கூடாது. போங்கங்க.
சரி, போயிட்டு வரேன். பாய்.
பாய் பாய். நீ என்ன இங்க மச மசன்னு நிக்கிற? போயிட்டு ஒரு இட்லியோ தோசையோ போடு போ. பசிக்குது, பிள்ளைங்க ஏஞ்சா வந்து சாப்பிடுங்க. இருடி, இட்லியில விஷத்தை வைக்கிறேன். என்னது? ஒன்னும் இல்லாத. சி, எல்லா ஆளும் இலக்காரம் பார்த்து தான் இருக்கு. போயும் போயும் இவ்வளவு எனக்கு மருமகளா கொடுத்துட்டாங்களே. இதுங்க கூட தான் சிங்கி அடிக்கணும்னு என் தலையில எழுதிருக்கு. என்னத்த சொல்ல? நெட்டவள்ளி, தோசைக்கும் இட்லிக்கும் சட்னி அரைக்கணும். தேங்காய் திருவு போ.
தேங்காய் எங்க இருக்குமா?
தேங்காய் ஃப்ரிட்ஜில் தான் வச்சேன்னு நினைக்கிறேன். எம்மா. என்னடி? எம்மா, அந்த தேங்காய் சட்னி அரைக்கிறதுக்காக வச்சிருந்த? ஏண்டி? எம்மா, நேத்து தாம்மா அந்த தேங்காவை நானும் அக்காலும் குடிச்சோம். தேங்காய் உடைச்சிட்டு அதை வேற பாலை ஆளுக்கு ஆளு பாதி குடிச்சோம். அட இடி உழுவா, கொஞ்சமாச்சும் மண்டையில அறிவு இருந்திருந்தா இந்த மாதிரி காரியத்தை நீங்க பண்ணிருக்க மாட்டீங்க. ஏண்டி, முன்னா நேத்து தாண்டி அந்த சட்னி அரைக்கிறதுக்காக நான் வாங்கினேன், இப்படி ஒரே நிமிஷத்துல குடிச்சிட்டேன்னு வந்து சொல்றியே? அம்மா, அவகிட்ட நான் அப்பயே சொன்னேன், இந்த மாதிரி அம்மா எதுக்கோ தேங்காய் வாங்கி வச்சிருப்பா, நம்ம குடிக்க வேண்டான்னு. ஆனா அதையும் கேட்காம என்னையும் குடிக்க வச்சுட்டா. குடிக்க வச்சுட்டா குடிக்க வச்சுட்டான்னு சொல்றியே, நீ என்ன ரோபோவா? என்னமோ பாலை எடுத்து உன் வாயில ஊத்தி வச்ச மாதிரி தானே பேசுற. வேண்டான்னு சொல்லிட்டு போக வேண்டியதானே? நான் அம்மா கிட்ட தானே பேசிக்கிட்டு இருந்தேன், உனக்கு என்ன வலிக்குது? குற்றமில்ல எஞ்சு குறு குறுக்கு மாதிரி தானே இருக்கு. அம்மா கேட்டாங்கன்னு சொல்லிட்டு நான் உண்மையை தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அம்மா கேட்டாங்கன்னா உண்மையை மட்டும் சொல்லணும், எதுக்கு பொய்ய சொல்லிக்கிட்டு இருக்க? நானும் அவனை கூப்பிட்டேன். எட்டி யாரு கூப்பிட்டாங்க யாரு கூப்பிடல இப்ப அது கதை இல்ல. ரெண்டு பேருக்கும் மண்டையில அறிவு இருக்கா? உங்க பாட்டி ஏற்கனவே என்ன பிடிச்சி கத்திக்கிட்டு இருக்கு. இப்ப எந்த நிலையில நான் என்னத்தை வைப்பேன் தோசைக்கும் இட்லிக்கும்? ச்சே, இனி ஃப்ரிட்ஜில் கூட எதுவும் வைக்க கூடாது போல.
அக்கா, பிள்ளைங்களை ஏசாதீங்கக்கா. எக்கு பேசாம நம்ம தக்காளி சட்னி செஞ்சிருவோமா?
தக்காளி இல்ல நெட்டவள்ளி, இவளுங்க பண்ற வேலைய பாத்தியா?
எக்கு பேசாம சாம்பார் வச்சிருவோம்.
அதுவும் நல்ல யோசனை தான், சாம்பாரே வச்சிருவோம். எம்மா, எனக்கு சாம்பார் பிடிக்காதுன்னு உனக்கு தெரிய தானே செய்யுது, அப்புறம் எதுக்கு சாம்பார் வைக்கிற? உன் விருப்பத்துக்கு தாண்டி இங்க யாரும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்க முடியாது. மூஞ்ச பேத்துருவான். உன்கிட்ட நான் ஏதாச்சும் சொன்னனா? அம்மா பாரு எப்படி பேசுறான்னு. இவளோட விருப்பத்துக்கு தாண்டி இங்க யாரும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்க முடியாது. மூஞ்சில குத்திருவ திவ்யா.
இருக்கிற தேங்காவை தின்னுப்புட்டு சாம்பார் வைக்காதயா சாம்பார். வேற என்ன தடி பண்றது? கொஞ்சோண்டு மண் அள்ளி தர, இட்லியோட தொட்டு சாப்பிடு. ஏம்மா வேற ஏதாச்சும் வையுமா, எனக்கு சாம்பார் பிடிக்காதுன்னு உனக்கு தெரிய தானே செய்யுது. ஒரு ஒரு வீட்லயும் போய் பாருங்கடி, பிள்ளைங்க சோறுக்கு எப்படி அடிச்சுக்குதுங்கன்னு. இவங்களுக்கு இருந்தாலும் வேண்டாம் இல்லைனாலும் வேண்டாம். எவ்வளவு எனக்கு அது வேண்டாம் இது வேணாம்னு சொல்லு, அதுக்கு பிறகு தானே இருக்கு.
ஏக்கா, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
சொல்லு நெட்டவெளி. ஏன்?
ஏக்கா, எனக்கு ஒரு வாரத்துக்கு லீவு வேணும்.
ஏ அம்மா, ஒரு வாரத்துக்கா? ஏன் நெட்டவெளி ஒரு வாரத்துக்கு? அதானே, ஏன் ஒரு வாரத்துக்கு? அதெல்லாம் முடியாது, வீட்டு வேலைலாம் செய்யணும், நீ இங்கே இரு. அவளை பேச விடுடி. அந்த அக்கா தானே பேசிக்கிட்டு இருக்காங்க, நீ எதுக்கு தேவையில்லாம நடுவுல போடுற? மூஞ்சில குத்திடுவேன். நான் உன்கிட்ட ஏதாச்சும் பேசுறேனா? அந்த அக்கா ஏதோ சொல்ல வராங்க, உனக்கு என்ன வந்துச்சு? வாயை மூடிக்கிட்டு இரு. ச்சே. நீ சொல்லு நெட்டவெளி, இதுங்க அப்படிதான் கிறுக்கு மாதிரி பேசிக்கிட்டு இருக்குங்க.
எங்க பாட்டிக்கு உடம்பு சரியில்லைக்கு, அவங்கள ஒரு வாரத்துக்கு பார்க்கறதுக்கு ஊருக்கு போறோம். அதான் ஒரு வாரம் லீவ் தாங்குக்கு. ஏக்கு, இந்த மாசம் சம்பளத்துல ஒரு 500 ரூபாய் வெட்டிடுங்க.
500 ரூபாய் என்ன, அந்த 1000 ரூபாவே நாங்க வெட்டிடுறோம். அனு, வாயை மூடிட்டு போயிரு, உனக்கு நேரம் நெருங்குது. சரிம்மா நீ போ. எப்பிலேருந்து?
நாளைக்கே போகணுக்கு. நாளைக்கே பஸ்ஸு. இன்னைக்கு எல்லாத்தையும் கிளம்பி வச்சதா நாளைக்கு போறதுக்கு கரெக்டா இருக்கும்.
சரி, 500 ரூபானா வெட்ட வேண்டாம், நான் ஒரு 100 ரூபா மட்டும் வெட்டுறேன். என்ன?
இதுக்கு அந்த 500 ரூபாவையும் வெட்டிட்டு போயிடலாமே.
என்ன நெட்டவள்ளி?
இல்ல, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. ரொம்ப நன்றிமா. உங்க மனசு யாருக்குமே வராது.
ஏன் வராது? இந்த மாதிரி இழிச்ச வாங்கி இருந்தா சிம்பிளா ஏமாத்திட்டு போயிடலாமே. மாசத்துக்கு நாங்க சம்பளம் கொடுக்குறோம் 1000 ரூபாய். அதுலயும் ஊருக்கு போறேன், லீவு போடுறேன், மாடை பாக்குறேன்னு சொல்லிட்டு அதுல நாங்க 100 ரூபாய் கிடைக்கணுமா உங்களுக்கு? 100 ரூபாய் ஒத்த பைசா கூட நாங்க கழிக்காம விட மாட்டோம். அந்த 1000 ரூபாய் வெட்டுறோம். இந்த மாசம் சம்பளம் உனக்கு இல்லவே இல்லை.
அப்படி போடு.
இப்பதான் குளு குளுன்னு இருக்கு. ஏமா அடிச்சா? போய மூடிக்கிட்டே இருக்கணும். பேசிக்கிட்டு இருக்கா பெரிய கலெக்டர் ஆட்டம். ஐயோ ஐயோ, ஏன் அடுத்த அடி உனக்கு வேணுமோ? இல்லம்மா, கொஞ்சம் குளு குளுன்னு இருந்துச்சு அதான். வாயை மூடிட்டு போயிரு.